இப்போ வந்து நான் சிகப்பரிசி வந்து புட்டு மாவு இடிச்சிருக்கிறேன். அந்த புட்டு மாவில் இடியாப்பம் செய்ய போகிறேன். அதை வந்து ஒரு கால் படி மாவு எடுத்துருக்கிறேன். அது அந்த இடியாப்பம் மாவு மாரியே தான் வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் அரை உப்பாக போட்டு கிளறி எடுத்துக்கணும். அதை மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்குது, பொசு பொசுன்னு இருக்குது. அதை இடியாப்பம் உரலில் போட்டு ஒரு தட்டில் புழிஞ்சுக்கணும். இடியாப்பம் அழுத்தமாலாம் இல்லை, நல்லா இருக்குது புளியறதுக்கு, கைக்கு சாஃப்டாக இருக்குது. அதே இடியாப்பம் மாதிரி தான் சீக்கிரமே வெந்துடுது இது. இப்போ இன்னொரு இடியாப்பம் வச்சுக்குவோம். அதிலே கொஞ்சோண்டு கொழுக்கட்டை செஞ்சு பார்த்தேன். கொழுக்கட்டையும் நல்லா மெலிசாகவே செய்ய வருது, நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. கொழுக்கட்டையும் நல்லா இருக்குது, நல்லா செய்ய வருது. இப்போ இந்த இடியாப்பத்துக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் பால் சொதி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மலை வெங்காயம், கொஞ்சம் ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, பீன்ஸு, இஞ்சி பூண்டை நைஸாக கட் பண்ணி கொஞ்சம் எடுத்துக்கணும். அது சோம்பு பட்டை போட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டு வதக்கி, பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த தேங்காய் பால் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதை ஊற்றி இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு பத்தாயிரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேணாக்கா. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது, தேங்காய் பாலுங்கிறதுனால உப்பு தாங்காது. அளவாக போட்டு மூடி வேக வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் வேகணும் அது. இப்போ வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு வந்து கரண்டியால் நல்லா மசிச்சு எடுத்துடணும். மசிச்சுட்டு இந்த முதல் தேங்காய் பால் இருக்குல்ல, அதை ஊற்றிக்கணும். இந்த முதல் தேங்காய் பாலில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கலந்துருக்கிறேன். இதுக்கு பதில் தேங்காய் முந்திரி இல்லைன்னா பாதாம் இருந்தால் கூட அரைச்சி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அது. இப்போ தேங்காய் தேங்காய் பால் வந்து கொதிக்க விடக்கூடாது, திரிஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ தேங்காய் பால் சொதி வந்து ரெடி ஆகிடுச்சு. இடியாப்பம் தேங்காய் பால் ரெ சொதி காலை பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுக்கு நல்லாவே இருக்கும். ஹெல்த்தியானதும் கூட. இந்த சிகப்பரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர்லாம் கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இந்த இடியாப்பம் வந்து கைக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படியே இடியா கொழுக்கட்டையும் நல்லா இருக்குது, கைக்கு நல்லா மெதுவாக இருக்குது. இந்த சிகப்பரிசி புட்டு மாவு, வெள்ளை அரிசி புட்டு மாவு இதெல்லாம் வேணுங்கிறவங்க கே நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.